Chennai Marina கடற்கரையில் ஆறாம் தேதி நடைபெற்ற விமானப்படை சாகச நிகழ்ச்சியில் மொத்தம் எழுபத்தி இரண்டு விமானங்கள் பங்கேற்று பல்வேறு சாகசங்கள் நிகழ்த்தப்பட்டன. காலை பதினோரு மணிக்கு தொடங்கிய சாகச நிகழ்ச்சி பிற்பகல் ஒரு மணிக்கு நிறைவடைந்தது. இந்த நிகழ்ச்சியை காண்பதற்கு லட்சக்கணக்கானோர் குவிந்த நிலையில் நிகழ்ச்சியை கண்டுகளித்துவிட்டு திரும்பிய மக்கள் கடுமையான கூட்ட நெரிசலில் சிக்கி தவித்தனர். இதில் பலர் மயக்கமடைந்த நிலையில் ஐந்து பேர் உயிரிழந்தனர். எதிர்க்கட்சிகள் அரசின் நிர்வாக சீர்கேடே இந்த உயிரிழப்புக்கு காரணம் என தெரிவித்து வருகின்றன. அதே சமயம் செய்தியாளர்களை சந்தித்த மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் விமானப்படை கேட்டுக்கொண்டதை விட அதிகப்படியான வசதிகள் செய்து தரப்பட்டன. அதிக வெப்பத்தின் காரணமாகவே மரணங்கள் நிகழ்ந்துள்ளன என தெரிவித்துள்ளார். அதே சமயம் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் செல்வ பெருந்தகை உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு தலா ஒரு லட்சம் ரூபாய் காங்கிரஸ் சார்பில் வழங்கப்படும் என்றும் உயிரிழந்த ஐந்து பேரின் குழந்தைகளின் படிப்பு செலவையும் காங்கிரஸ் கட்சி ஏற்கும் என்று தெரிவித்துள்ளார். அதேபோல் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க stalin இறந்தவர்களின் குடும்பத்திற்கு தலா ஐந்து லட்சம் வழங்கப்படும் என அறிவித்துள்ளார். இந்நிலையில் மெரினா வான் சாகச நிகழ்ச்சி காண வந்து இறந்தவர்களுக்கு தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் இரங்கல் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் தனது எக்ஸ் சமூக வலைதள பக்கத்தில் சென்னையில் இந்த விமானப்படை சார்பில் மெரினா கடற்கரையில் நடைபெற்ற சாகச நிகழ்ச்சியின் போது ஐந்து பேர் உயிரிழந்த நிகழ்வு வேதனை அளிக்கிறது. அவர்களது குடும்பத்தினருக்கு என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்நிகழ்ச்சியின் போது அடிப்படை வசதிகள், போக்குவரத்து வசதிகள் மற்றும் பாதுகாப்பு உள்ளிட்டவை மீது அரசு போதுமான கவனம் செலுத்தவில்லை என்று நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பொதுமக்கள் தங்கள் வேதனையை வெளிப்படுத்திய செய்திகள் ஊடகங்களில் வெளிவந்துள்ளன. இப்படி மக்கள் அதிக அளவில் கூடுகிற இடங்களில் அடிப்படை மற்றும் அத்தியாவசிய தேவைக்கான வசதிகளையும் பாதுகாப்பையும் திறம்பட செயல்படுத்துவதில் இனி வரும் காலங்களில் கவனம் செலுத்த வேண்டும் என தமிழக அரசை கேட்டுக்கொள்கிறேன் என தெரிவித்துள்ளார்.